Hi friends, welcome back to channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறு. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட விலை பார்த்துலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிட்டுருக்காங்க.